வணக்கம். இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்சிடென்ட் நடந்தது. டாக்டர் ப்ரூனோ சார் வந்து எங்க தெரிஞ்சவருக்கு வந்து சர்ஜரி வந்து பண்ணாரு. அவருக்கு வந்து பிரெயின் சர்ஜரி நடந்தது. அதாவது அவரால் உட்கார முடியாது, தூங்க முடியாது, அப்படியே ரொம்ப உச்சாடனமா இருக்கும். அவரை வந்து நாங்கள் டாக்டர் குரு ப்ரூனோ சார் கிட்ட வந்து காமிச்சோம். அவர் வந்து என்ன பண்ணாரு, இல்லை அது வந்து சர்ஜரி வந்து பண்ணணும், அப்பதான் இது வந்து சரியா போகும் அப்படின்னு வந்து சொன்னாரு. அந்த சர்ஜரி என்ன அப்படின்றதெல்லாம் எலாபரேட்டா பேசுவாரு. அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா, கரெக்டா கொஞ்சோண்டு லைட்டா பஸ் வந்த மாதிரி இருந்தது. அவங்க வீட்டில் எல்லாரும் பயந்துக்கிட்டு டாக்டர் ப்ரூனோ சாரை கம்யூனிகேட் பண்ணாங்க. அவர் சொன்னாரு, இல்லை சார் நீங்க ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறீங்க, அதோட மேல தேனை வைங்க சரியா போயிடும் அப்படின்னாங்க. அவங்க வீட்டில் வந்து ஷாக் ஆயிட்டாங்க. என்னது இது, இவ்வளோ பெரிய டாக்டர் தேன் அப்படி இப்படின்லாம் பேசுறாரு, இது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா, இல்லை ஒருவேளை அவர் நம்மளை வந்து பிடிக்கல அவாய்ட் பண்றதுக்கோசரம் இந்த மாதிரி ஏதாவது சொல்றாரா அப்படின்னு வந்து அவங்க வீட்டுல எல்லாம் பயந்துட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இல்லைங்க அவர் வந்து சொன்னது கரெக்டாக தான் இருக்கும், நீங்க வச்சு பாருங்க அப்படின்னு அவங்க வச்சு பார்த்தாங்க. அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரியே ஹீலிங் ஆயிடுச்சு. அடுத்து வந்து எனக்கும் வந்து பைடியாட்ரிக் சர்ஜரி வந்து நடந்தது. அந்த பைடியாட்ரிக்ல ஸ்லைட்டாக ஒரு ஹோல் வழியாக பஸ் வந்தது. நானும் ரொம்ப பயந்து ப்ரூனோ சார்கிட்ட வந்து கேட்டேன், சார் இந்த மாதிரி வந்து பஸ் வருது, ஏதாவது வேற ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா, இல்லை வேற ஏதாவது டாக்டர் இருந்தால் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் இல்லை சார் அதெல்லாம் ஒரி பண்ணாதீங்க, அது வந்து தேன் வைங்க அப்படின்னு. நானும் வந்து திருப்பி ஷாக் ஆகிட்டேன். நான் இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கு, நம்ம வந்து இது வந்து இப்படி ஒரு வந்து பேசுறாரே, சரி அவர் டாக்டர் சார் சொல்றாருன்னு தேன் வைக்க ஆரம்பிச்சேன். Believe it or not, I was so shocked. ஏன்னா அந்த பர்டிகுலர் ஹாஸ்பிட்டலில் they had recommended reverse surgery, திருப்பி அவங்க பண்ணணும் அப்படின்னாங்க. அப்படியே வூண்டு ஹீல் ஆகி க்ளோஸ் ஆகி அடுத்த டெஸ்ட்டு தேர்ட்டி டேஸில் எடுத்த போது there was no wound. So இதை வந்து ஏன் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க, you please elaborate. ஏன்னா நிறைய பேர் வந்து சர்ஜன்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. But it really works, not once, twice it has work. அதை பற்றி சார் எலாபரேட்டாக பேசுவார்.
அதாவது வந்து ஒரு உடம்புல வந்து ஒரு காயம் இருக்குதுன்னா அந்த காயத்தை சரி பண்ற சக்தி வந்து உடம்புக்கு இயல்பா இருக்கு. ஆனா வந்து காயம் வந்து பெருசா இருக்கும்போது அந்த ரெண்டு பாட்டு பக்கம் நம்ம வந்து த தையல் போட்டு சேர்த்து வச்சிட்டோம்னா தான் அது ஆறும். சின்ன காயங்கள் என்பது தானாக ஆறிவிடும். காயம் கொஞ்சம் நீளம் அதிகமாகவோ அல்லது ஆழம் அதிகமாகவோ இருந்தால் அந்த ரெண்டு சைட்லையும் பிரிஞ்சிருக்க ரெண்டு சைடையும் நம்ம சேர்த்து வச்சு நம்ம வந்து ஸ்டாப்லரோ இல்லைன்னா சூச்சரோ போட்டு வச்சுக்கிறோம். இதில் தானாக ஆறிடுது. ஆனால் சிலருக்கு வந்து காயங்கள் ஆறுவதில் சில நேரம் பிரச்சனைகள் வரலாம். என்ன ஆகும்னா இந்த காயத்தில் போய் பாக்டீரியா போய் உட்கார்ந்துட்டுன்னு வச்சுக்கோங்க. அந்த பாக்டீரியா வந்து அந்த இடத்துல வந்து பல்கி பெருகி அந்த இடத்துல ஒரு பஸ் மாதிரி சலம் மாதிரி உண்டாகி அதனால அந்த இடத்துல வந்து இரத்த ஓட்டங்கள் வந்து சரியா இல்லாம அந்த புண்ணு ஆறுறதுல நாளாகிட்டே இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னா அந்த பாக்டீரியாவை அந்த இடத்துல இருந்து நம்ம காலி பண்ணணும். அதுக்கு என்ன பண்றோம்னா ரெண்டு அப்ரோச். ஒன்று வந்து இன்ஜெக்ஷன் மூலமாகவோ, அதாவது ஊசி மூலமாகவோ அல்லது வாய் வழியாகவோ ஆன்டிபயாட்டிக் டேப்லெட்ஸ் கொடுக்குறோம். இந்த ஆன்டிபயாட்டிக் டேப்லெட்ஸ் என்பது ரத்தத்துல ரத்தத்துக்குள்ள போயிட்டு அந்த பர்டிகுலர் இடத்துல போய் அந்த பாக்டீரியாவை வந்து அழிக்கும். ஆனால் எப்படி இதை நீங்கள் பா யோசிச்சு பார்க்கணும்னா, இந்த நீங்கள் கொடுக்குற இன்ஜெக்ஷன் மூலம், அதாவது ஊசி மூலமும் கொடுக்கும் மருந்தோ அல்லது வாய் வழியாக உட்கொள்ளும் மருந்தோ கீழே இருந்து தான் ஆக்ட் பண்ணும். அதாவது கீழே இருக்கிற ஃபர்ஸ்ட் லேயர் ஆஃப் பாக்டீரியா மேலே அது ஆக்ட் பண்ணுமே தவிர, இப்போ வந்து கொஞ்சம் பெரிய காயத்தில் வந்து ஸோ மேலே இருக்கிற பாக்டீரியாவுக்கு இந்த உள் வாய் வழியாக செலுத்தும் மருந்து போய் சேராது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா கீழே இருந்து நம்ம ஒரு அட்டாக் பண்ணணும், மேலே இருந்து ஒரு அட்டாக் பண்ணணும். இதில் வந்து என்ன பண்ணுவாங்க சிலர்னா, ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டு வெளியே வந்து அகெயின் இன்னொரு ஆன்டிபயோட்டிக்கோ அதே ஆன்டிபயோட்டிக்கோ போடுவாங்க. பட் நான் வந்து எனக்கு சொல்லி கொடுத்த டீச்சர்ஸ்லாம் வந்து வந்து இந்த தேன் ஹனி, நம்ம இப்போ கடையில் கிடைக்கிற தாபர் ஹனி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதை வந்து போட சொல்லுவாங்க. இது எப்படி வேலை செய்யுது, ஹனி வேலை செய்யுதுன்னா, ஹனி வந்து is hygroscopic அப்படின்னு சொல்லுவோம். அது என்னன்னா அந்த பாக்டீரியாவில் இருக்கிற நீர் சத்தை எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துரும். ஸோ அதாவது இப்போ வந்து உங்களோட திராட்சை இருக்குது, திராட்சையில் இருக்கிற நீர் போன பிறகு நமக்கு வந்து இந்த ரைசின், அதாவது கிஸ்மிஸ் பழம் வந்து எப்படி சுருங்கி வருதோ அந்த மாதிரி இந்த தேன் என்பது பாக்டீரியாவிற்கு உள்ளிருக்கும் நீரை உறிஞ்சி எடுத்து விட்டுரும். ஸோ பாக்டீரியா வந்து அப்படி காஞ்சி போயிடும், இல்லைன்னா உலர்ந்து போயிடும். அதனால தொடர்ந்து அந்த பாக்டீரியாவால் உடலுக்கு எதிரான என்சைம்ஸை கிரியேட் பண்ண முடியாது. அதை வந்து அதனால புண்ணு வந்து சீக்கிரம் ஆறிடும். ஆனால் இதில் சார் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து நம்ம நான் ஹாஸ்பிட்டலில் இன்பேஷண்ட்டை அட்மிட் பண்ணும்போது நம்ம தேன் போட்டுக்கிறதுல ப்ராப்ளம் இல்லை. ஆனால் வீட்டில் போட சொன்னால் எல்லாருக்கும் வந்து இதில் என்ன டவுட் வரும்னா, யூஸ்வலாக பொதுவாக இனிப்பு விஷயங்களில் வந்து உங்களுக்கு வந்து கிருமி வந்து ரொம்ப வரும். இப்போ தேன் வந்து சீனி தானே, சீ இதே இது வந்து ஒரு சர்க்கரையை கலைச்சி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா அந்த இடத்துல புண்ணு சரியாகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் தேன் இனிப்பு தானே, இதில் எப்படி புண்ணு சரியாகும்னு யோசித்துப்பாங்க. ஆனால் தேனோட மற்ற ஃபேக்டர் வந்து ஹைக்ரோஸ்கோபிக். ஸோ அது வந்து பாக்டீரியாவை வளர விடாது. இதில் வந்து இது ஏன் இப்படிங்கிறது நம்ம யோசித்து பார்த்தோம்னா இதில் ஒரு சுவாரஸ்யமான எவல்யூஷன் ஸ்டோரி இருக்குது. இப்போ வந்து தேன் வந்து பை எவல்யூஷனே அது வந்து பாக்டீரியா வளர விடாமல் இருக்கிறதுனால தான் தேனீக்கள் வந்து அதை சேகரித்து வைத்தால் கூட அது கெட்டு போவதில்லை. இப்போ ஒரு கெட்டு போற மாதிரியான ஒரு தேனை வந்து ஒரு தேனி சேகரித்து வச்சதுன்னா அதுக்கு அதுக்கு பிறகு வந்து அதனால் அதை பயன்படுத்த முடியாது. ஸோ வந்து இது வந்து பல்லாயிரம் பல கோடி ஆண்டுகள் எவல்யூஷன்ல பாக்டீரியாவை கொல்லக்கூடிய ஒரு பொருட்களை தான் தேனீக்கள் தங்களுடைய சேமிப்பாக பயன்படுத்துகின்றன. அதனால தான் வந்து தேன் வந்து நீங்கள் சும்மா வச்சீங்கன்னா கூட பல மாதங்கள் வந்து கெடாமல் இருக்கும். நம்ம அதே ஹைக்ரோஸ்கோபிக் ப்ராப்பர்ட்டியை தான் நமக்கு சாதகமாக இந்த புண்கள், சரியாகாத புண்கள்ல நம்ம போடுறோம். இதுல வந்து தேன் மாத்திரம் போட்டா போதுமானா, பெரும்பாலும் தேன் மட்டும் போட்டால் போதாது. தேன் வந்து வெளியில தடவுறதுக்கு தேன் தடவணும், உள்ளுக்கு இருந்து அதற்கு ஈடான நவீன மருத்துவ ஆன்டிபயோட்டிக்ஸ் சேர்த்து போட்டோம்னா புண்ணு வந்து சீக்கிரம் சரியாகிவிடும்.
ஆமா, அதனால ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வந்து அவர் வந்து தேன் மட்டும் சொல்ல ஆன்டிபயோட்டிக்கும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நியூரோ சர்ஜரி பற்றி சம்மந்தப்பட்ட டவுட்டு, வேற எந்த மாதிரி டவுட் இருந்ததுன்னா நீங்க உங்க கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. அதை தவிர நீங்க பர்சனலா வந்து அவர்கிட்ட ஏதாவது டவுட் கேட்கணும் அப்படின்னா ஃபோன் நம்பர் வந்து ஃப்ளாஷ் ஆகுது. You can call him up and talk to him. Is a very pleasant person. He has a WhatsApp group, ட்விட்டர்ல வந்து ஆக்டிவாக இருக்காரு, நிறைய புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்காரு. He will clarify. He is also a professor for Kilpauk Medical College for neurosurgery students. Wonderful person to deal with. மேலும் நம்ம பல எபிசோட்ல அவரை தொடர்ந்து பார்க்கலாம்.
Thank you thank you sir.